ஹாய், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு ChocoStick Biscuit தான் செஞ்சுருந்தேன். அதுவும் அவன் இல்லாமல் குக்கர் இல்லைன்னா கடாய் வச்சு தான் ட்ரை பண்ண போகிறேன். அது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறதுனால கொஞ்சமாக தான் வச்சு செஞ்சுருந்தேன். ஏன்னா நிறைய செஞ்சு வச்சுட்டு ஒரு வேளை நல்லா வரலன்னா மொத்தமாகவே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதில் வந்து மைதா, கொஞ்சமாக cocoa powder, icing sugar, butter இது எல்லாமே வந்துட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு சைஸில் பிசைஞ்சு எடுத்துகிட்டு ரொம்பவும் தின்னாகவும் இல்லாமல் ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் உருட்டி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு கடாயை வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்ஸ் எல்லாமே வந்து கடாயில் வந்து லோ ஃப்ளேமில் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி விட்டுட்டேன். ஃபஸ்ட் பேட்ச் வந்துட்டு ரொம் ஓரளவுக்கு லைட்டாக கருகி போயிடுச்சு. எனக்கு அது ரொம்ப நேரம் டைமிங் வச்சுட்டேன் போல இருக்குது. ஸோ அதனால் அது வந்து கருகி போயிடுச்சு. ஸோ செகண்ட் பேட்ச் மட்டும் வந்துட்டு லோ ஃப்ளேமில் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக வந்துச்சு. ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப மோசம்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுனால. ஸோ நல்லா வந்த பிஸ்கெட்டை வந்துட்டு பீனட் பட்டரில் வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.